ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து சங்குப்பூ பார்த்தீங்கன்னா டீ போட்டு குடிக்கிறத பற்றி கேள்விப்பட்டுட்ருக்கேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா சங்குப்பூ டீ குடிக்கிறேன்னு சொல்கிறான், அண்ணி என்னன்னா சங்குப்பூ டீ குடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சங்குப்பூவில் என்ன தான் ஸ்பெஷல் இருக்குன்னு பார்க்குறதுக்காக சங்குப்பூ எங்கேயாவது கிடைக்குமான்னு அம்மாட்ட கேட்டிருந்தேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய சங்குப்பூ இருக்குது, வா ஒன்று கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சங்குப்பூ பறிச்சுட்டு அந்த சங்குப்பூ வச்சு ஒரு டீ போட்டு தான் குடிக்க போகிறோம். அதில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்க முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம அங்கே சங்குப்பூ பறிக்க போயிட்டு என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போகலாம்.
இந்த சங்குப்பூ கொடி பார்த்திங்கன்னா சும்மாவே வயல் வெளியிலலாம் வளரக்கூடியது. இதோட மருத்துவ பயன்கள் தெரிஞ்சு இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த சங்குப்பூ கொடியை வந்து வீட்டில் வளர்க்க தொடங்கிட்டாங்க. இதில் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச கலர் வந்து இந்த நீலம் சேர்ந்த மாதிரி ஒரு டார்க் கலர் தான் நமக்கு தெரியும். ஆனால் இதில் சங்குப்பூவில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கும் போது தான் எனக்கு இதில் என்னென்ன கலர்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பியூர் ஒயிட், ஒயிட்டு கூட கொஞ்சம் சேர்ந்தாப்புல ஒரு நீல கலர், அடுத்து வந்து ஒயிட்டு கூட சேர்ந்தாப்புல ஒரு பிங்க் கலர், அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது இந்த சங்குப்பூவில். இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம பூக்கள்லேயே பார்த்திங்கன்னா நம்ம கடவுளுக்கு படைக்கிறதுக்காக கொஞ்சம் பூக்கள், அழகுக்காக கொஞ்சம் பூக்கள், அடுத்து வந்து நம்ம நறுமணத்துக்காக கொஞ்சம் பூக்கள்னு அப்படி நிறைய பூக்கள் இருக்குது. அதுனா மருத்துவத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்குப்பூ தான். இந்த சங்குப்பூவில் பார்த்தீங்கன்னா நம்ம இலை, வேர் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இந்த சங்குப்பூவை நிறைய விதமாக சொல்லலாம். அதை வந்து நாங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா காக்கணம்னு சொல்லுவோம், காக்கரட்டான்னு சொல்லுவாங்க, சங்குப்பூன்னு சொல்கிறோம். இதை வந்து இங்கிலீஷில் வந்து பட்டர்ஃப்ளை பியா ஃப்ளவர்னு சொல்லுவோம். இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த சங்குப்பூவை பயன்படுத்தி நம்ம BLUE Tea வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ப்ளூ கலர் வச்சு பார்த்திங்கன்னா ரைஸ் பண்ணுறது நிறைய ரெசிபி எல்லாமே இந்த ப்ளூ கலர் நேச்சுரல் அந்த ஃப்ளவர் வச்சு பார்த்திங்கன்னா அந்த நேச்சுரல் ப்ளூ கலர் எல்லாமே எடுத்து நிறைய ரெசிபி பண்ணுறாங்க. இந்த BLUE Tea, இந்த சங்குப்பூ வச்சு நம்ம இந்த BLUE Tea daily எடுத்துகிட்டு வரதுனால உடம்புல பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் நமக்கு ஏற்படும். இந்த சங்குப்பூவோட இலை பார்த்திங்கன்னா ஒரு துவர்ப்பு சுவை உடையது. இந்த சங்குப்பூ இலையை பயன்படுத்தி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வரக்கூடிய சூட்டு கொப்பளம், தேமல், அந்த அலர்ஜி மாதிரி இந்த ஸ்கின்ல வரக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் இந்த சங்குப்பூ இலை எடுத்து கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து நம்ம அரைச்சி அந்த ஸ்கின்ல தடவணுன்னா அந்த புண்ணு, அந்த தழும்பு எல்லாமே சீக்கிரமாகவே குணமாகும். இந்த வெள்ளை சங்குப்பூ பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம டெய்லி எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 5 சங்குப்பூ எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக மிளகு, ஜீரகம், ஒரு கப்பு தண்ணி, கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு சுவைக்கு வந்து கற்கண்டு அல்லது தேன் சேர்த்துட்டு, அது எலுமிச்சை பழம் வேணும்னா நம்ம கொஞ்சமாக ட்ராப்ஸ் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி கூட குடிக்கலாம். அதை வந்து நம்ம டெய்லி எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லை, நம்ம காய்ச்சல் பிரச்சனை இருக்கும்போதும் நம்ம ஒரு கஷாயம் மாதிரி போட்டு குடிக்கலாம். சுவாச பாதை பிரச்சனை, அது வந்து சளி, இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இந்த மாதிரி கஷாயம் போட்டு குடிக்கும்போது உடம்புல வந்து நல்லாவே ஒரு மாற்றம் இருக்கும். இந்த சங்குப்பூ வீட்டில் வளர்க்குறதுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். எங்கேயாவது இந்த சங்குப்பூ கொடி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து ஒரு சீடு மாதிரி இந்த நம்ம சின்ன அவரைக்காய் கொடி அந்த அந்த விதை மாதிரி தான் தொங்கும். அதை எடுத்து உடச்சி பார்த்திங்கன்னா உள்ள சீடு இருக்கும். அந்த மாதிரி சீடு கிடைச்சாலே பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் போட்டு வளர்க்கலாம். இது வந்து நான் சும்மா வயல்வெளி அந்த மாதிரி வேலியில் தான் இந்த பூ எல்லாமே பார்த்து பறித்தது. இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீல கலர், நீளத்தில் கொஞ்சம் லைட்டாட்டு ஒயிட் கலர் மிக்ஸ் ஆனது, பியூர் ஒயிட்டு, பிங்க்குமே இருந்துச்சு. அதில் பூ இல்லாதனால இதில் காமிக்கலை. பூ பிங்க் கலர் பூக்கும்போது சேர்த்து ஒரு நாள் உங்களுக்கு காமிக்கிறேன். இவ்வளோ பூக்கள் வந்து நான் இன்றைக்கி பறிச்சுட்டு வந்திருந்தேன். இதுலேருந்து நம்ம இன்றைக்கி BLUE Tea போட்டு குடிக்க போகிறோம். இந்த BLUE Tea குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து சர்க்கரை லெவலை வந்து கட்டுப்படுத்தும், கண்ட்ரோலாக வச்சுக்கும். அடுத்து வந்து ஞாபக சக்தியை வந்து நல்லா அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து நல்லா ஹீட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி சங்குப்பூ டீ வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை வந்து குறைச்சி உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சியாகவே வச்சுக்க உதவும். இது வந்து கண் சூடு, கண் எரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனைக்குமே வந்து சூப்பராக வந்து ஒரு ரெமெடின்னு தான் சொல்லணும். இந்த நம்ம லேடிஸுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அந்த கருப்பை பிரச்சனை, அதுக்கு வந்து வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த BLUE Tea வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நார்மலாக டீ எடுத்துருக்கிறது பதிலாக இந்த மாதிரி BLUE Tea வந்து எடுக்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஹெல்த்தியான ஒரு டீன்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் வந்து 5 பூ போட்டு அது கூட பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க வச்சுட்டு அதோட கலர் சேஞ்ச் ஆனதும் இந்த மாதிரி வடிகட்டிட்டு இது கூட கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்வீட்னஸுக்காக கற்கண்டு அல்லது தேன் சேர்த்து நம்ம அதை குடிச்சிட்டு வரும்போது உடம்புல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இது நார்மலாக நம்ம 2 டைம்ஸ் டீ எடுக்கும்போது ஒரு டைம் இந்த மாதிரி BLUE Tea எடுத்துகிட்டு வர்றது வந்து உடம்புக்கு நல்லது. இதில் வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் டேஸ்ட்டுமே இல்லை. நான் குடிச்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி BLUE Tea குடிங்க.
சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்ம சங்குப்பூ டீ வந்து போட்டாச்சு. இதில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சங்குப்பூ கிடைச்சா டீ போட்டு குடிங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மழை, நல்ல மழை. இந்த மழையில் போயிட்டு நல்லா சங்குப்பூலாம் பறிச்சுட்டு வந்து டீ போட்டு குடிச்சிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.